ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா 6:10 பக்கம் ஆகிடுச்சு. ஆனாலும் கொஞ்சம் கூட இருட்டவே இல்லை, அவ்வளோ வெளிச்சமாக இருந்தது. 4 மணிக்கு அத்தை மாடு ஓட்டிகிட்டு போனாங்கன்னா 6 மணிக்கு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அத்தை கூட எப்பயுமே லேகன் வந்து போவான். 2 மாடு ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. ஒரு மாடு மட்டும் வரவே இல்லை. மறுபடியும் லேகன் வந்து என்னை மேய்க்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதை துரத்தி விட்டது. அது பின்னாடி வழியாக வீட்டுக்கு வந்துச்சு. அது எப்பயுமே அவன் கூட்டிகிட்டு போயிட்டு ரிட்டன் கூட்டிகிட்டு வர மாடு. அங்கேருந்து வந்ததும் சீக்கிரம் சமையல் வேலையை முடிச்சிடலான்னு இட்லி ஊற்றி சிறுபருப்பு சாம்பார் தான் வச்சுருந்தேன். இதுக்கு அரை கப் பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு 1/4 கப் துவரம் பருப்பு அதோடு சேர்த்து 2-3 வாட்டி கழிஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு 2 தக்காளி, 5 சின்ன வெங்காயம், பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, கொஞ்சம் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 4-5 பச்சை மிளகாய் போட்டு கொதி வந்ததும் 6-7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நேற்று ஈவினிங் 4 மணிலேருந்து வீட்டில் கரண்ட் இல்லை. இந்த குழம்புக்கு எதுவுமே மிக்சியில் அரைக்க தேவையில்லை. ஒரு 1 பாட் சாம்பார் மாதிரி தான் குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தை செஞ்சிடலாம். பருப்பு நல்லா வந்ததுக்கப்புறம் கடைஞ்சிட்டு எப்பயும் போல் வெங்காயம், வரமிளகாய், பெருங்காயம், 1 ஸ்பூன் சாம்பார் தூள் மறக்காமல் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு பருப்பு ஊற்றி தேவையான உப்பு போட்டு ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இட்லி தோசை சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.